Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான ரெசிபி. beefmince வச்சு ஸ்பினாச்லாம் வச்சு பார்க்கக்கூடிய ரொம்ப ஹெல்த்தியான ப்ளஸ் ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Hand full of mint எடுத்துக்கோங்க. க்ரீன் சில்லிஸ் நாலுலேருந்து அஞ்சு எடுத்திருக்கேன். ஸ்பினாச் பாதி பஞ்ச் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, beefmince அரை கிலோ இருக்குது, அதையும் போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இதில் சீரக பொடி அரை டீஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் ரெண்டு டீஸ்பூன், டர்மரிக் பவுடர் அரை டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு table spoon, ginger garlic paste ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு லிட்டு போட்டு ஒரு மூணு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இது மூணு நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதை மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரே ஒரு ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரே ஒரு கப்பு க்ரீன் பீஸ் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு கவர் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் குக் பண்ணிடுங்க. மூணு நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதை ஒரு முறை நான் கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நாலு நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் கட்டி இல்லாமல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் நல்லா விஸ்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஆயில் செப்பரேட் ஆகி வர வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். ஆயில் நல்லா செப்பரேட் ஆகி வந்துருச்சு. லாஸ்ட்டில் மேலாப்பில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் masala போட்டுருங்க. பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான spinach beef mince masala ready ஆயிடுச்சு. இதை பீஃப் மின்ஸ்க்கு பதிலாக சிக்கன் மின்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.